உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. டிவிகேவோட டாப் ஃபைவ் வேட்பாளர்கள், இப்படி ஒரு தலைப்பா, அதுக்குள்ளேவா டிவிகேவோட வேட்பாளர்கள் தேர்வுலாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த வேலைகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு மாசமா நடந்துகிட்டு இருக்கு. நூறு வேட்பாளர் கிட்டத்தட்ட அவங்க இறுதி செஞ்சுட்டாங்க, இவங்க தான் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சில பேர் சொல்றாங்கல்ல இந்த தற்கூரி அப்படின்னு சொல்லிட்டு, இங்க டிவிகேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவனுங்க இன்னும் ஊருக்கே அரசியல் கத்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு சில விஷயங்கள் ரொம்ப நேர்த்தியா நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம்தான் ஒரு நூறு வேட்பாளர்கள் தயார் நிலையில இருக்கக்கூடிய பட்டியல். இதற்கு மாற்று வேட்பாளர்களும் தயார் நிலையில இருக்கு. அந்த நூறு பேர் பட்டியல் யாரு அப்படிங்கறத நம்ம அடுத்தடுத்த வீடியோல சொல்லுவோம். இன்னைக்கு டாப் ஃபைவ் வேட்பாளர்களை நாம சொல்ல போறோம். இவங்கதான் முக்கியமான வேட்பாளர்கள் அப்படின்னு முதல் பட்டியலிலேயே வரக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறத அவங்க யார் அப்படின்னு நாம பேசுவோம். அதுக்கு முன்னாடி dmk வும் சரி டிவிகேவும் சரி இந்த தேர்தலை ரொம்ப தீவிரமா அணுகிட்டு இருக்காங்க. நீயா நானா பாத்துருவோண்டா வாடா அப்படிங்கிற மாதிரி அணுகிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகவுல திமுக செய்யக்கூடிய பயங்கரமான வேலைகள் எல்லாம் கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. பொதுவாகவே திமுக அப்படின்னாலே சாதி வெறி சாதி பிரிவினையை தூண்டி விடுவாங்க. அது ஒரு பெரிய ஹிஸ்டரி, தனி வீடியோவா போடுவோம். இன்னைக்கு புதிய திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்போட மாநாடு கோவையில நடக்குது. இந்த மாநாட்டை முழுக்க முழுக்க ஃபைனான்ஸ் பண்றது சபரீசனும் செந்தில் பாலாஜியும் தான். இது முழுக்க முழுக்க திமுகவோட மாநாடு. என்னன்னா, நீங்க வடக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்னியர் பறையர் இவங்க உள்ள பிரிவினையை உருவாக்கி விட்டு குளிர்காயக்கூடிய வேலைகளை திமுக தொடர்ச்சியா செய்யுது. தெற்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா தேவர் தேவேந்திரர்கள் நாடார் இவங்கக்குள்ள வெட்டிக்குவாங்க குத்திக்குவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இருநூறு கொலைக்கு மேல நடந்திருக்கும் இந்த சாதிய மோதல்கள்ல. இது எல்லாத்துக்கும் பின்னாடி திமுக தான் இருக்கும். வெங்கடேச பண்ணையாரை என்கவுண்டர்ல போட்ட உடனே அடுத்து ராதிகா செல்வி அவரோட மனைவியை கூப்பிட்டு மத்திய அமைச்சராகுச்சு திமுக. அன்னைக்கு மைலேஜ் எடுக்கிறது. அப்புறம் ராதிகா செல்வி அவர்களோட நிலை என்னாச்சு? அன்னன்னைக்கு ஜாதி விளையாட்டு, சமூக நீதி கூந்தல் பேசிட்டு இந்த வேலையை அவங்க செய்வாங்க. இப்படி செஞ்சு இவங்களால கொங்கு பகுதியில ஜெயிக்கவே முடியல. அதற்காக தான் இப்ப கொங்கு பகுதியில கொங்கு வேளாள கவுண்டர் விசஸ் வேட்டுவ கவுண்டர் அப்படின்னு இவங்கக்குள்ள சாதி பிரிவினைகளை தூண்டி விடணும். அதுக்குதான் ராஜ் கவுண்டர் அப்படிங்கிற ஒருத்தர் மூலமா இன்னைக்கு இந்த புதிய திராவிடர் கழக மாநாட்டுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி அதை செய்யக்கூடிய வேலைகள் நடக்குது. பட் இதெல்லாம் அதிமுக கன்சிடர் பண்றாங்களா என்ன எதுவுமே நமக்கு தெரியல. சரி, அது நம்ம இப்ப விஷயத்துக்கு வருவோம். அவங்க கண்டிப்பா இதுக்கு மேல கன்சிடர் பண்ணுவாங்க, பாத்துக்கலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இப்ப என்னன்னா, இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போறாரு. செங்கோட்டையனை பத்தி பேசுவாரா என்னன்னு எதிர்பார்ப்பு இருக்கு. நானா இருந்தேன்னா அந்த சப்ஜெக்டே பேச மாட்டேன், விட்டுருவேன். பேசி ஹைப் ஏற்ற கூடாது, பாப்போம் என்ன நடக்குதுன்னு நம்ம ஈவினிங் வீடியோல அதை பத்தி பேசுவோம் விரிவா. இன்னைக்கு டாப் ஃபைவ் வேட்பாளர்கள் டிவிகேவோட முதல் வேட்பாளர், கரெக்டா நான் சொல்றேன், பேரோட எழுதி வச்சீங்க, காரைக்குடி பிரபு. காரைக்குடியை சேர்ந்த பிரபல பல் மருத்துவரான பிரபு அப்படிங்கிறவரு முக்கியமான ஒரு வேட்பாளரா. நான் இன்னமும் சீரியஸா சொல்லிடுறேன், இங்க யாரும் பணம் கொடுத்து என்ன ப்ரமோட் பண்ண சொல்லி அப்படியெல்லாம் நான் பண்ற ஆளும் கிடையாது. ஏன்னா டிவிகேவை பத்தி பேசுனா நீ அனிலான்னு கேக்குறாங்க, admk பத்தி பேசுனா நீ உடனே admk சொம்பான்னு கேக்குறாங்க. நமக்கு அதெல்லாம் கிடையாது. திமுக நாசமா போகணும், யார் ஜெயிச்சா என்ன, நம்மளோட பார்வையெல்லாம் அதுதான். நமக்கு கிடைச்சிருக்க தகவலை சொல்றேன். காரைக்குடியை சேர்ந்த பல் மருத்துவரான பிரபு நிறைய இளைஞர்கள் செல்வாக்குள்ள ஒரு நபர். இவரோட தந்தை ஒரு அந்த கால அதிமுக நிர்வாகி அப்படின்னு சொல்றாங்க. நல்ல பணம் இருக்கு, செல்வாக்குள்ள ஒரு நபரா இருக்கார் அப்படிங்கிறதால காரைக்குடியை சேர்ந்த பல் மருத்துவரான பிரபு தான் டிவிகேவின் முதல் வேட்பாளர் பட்டியல்ல முதல் நபரா வரக்கூடிய நபரா இருப்பார். புஸ்ஸி ஆனந்தோ, ஆதவ அர்ஜுனோ, ஏன் விஜய் அவர்களோ, அருண் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் அவர்களோ இந்த பட்டியல்ல முதல் இடத்துல வைக்காம ஏன் நான் பிரபு அவர்களை வைக்கிறேன் அப்படின்னா, பிரபுவோட செல்வாக்கு அப்படிங்கிறது டிவிகே எடுத்த அந்த கருத்து கணிப்புல உச்சத்துல இருந்திருக்கு, வெற்றி வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடி பிரபு அவர்களை சொல்றாங்க. அதனாலதான் இவரை நாம முதல் இடத்துல வைக்கிறோம். ரெண்டாவது இடத்துல பர்வேஷ், இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த புதுக்கோட்டை, இப்ப புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பர்வேஷ் தான் புதுக்கோட்டை வேட்பாளர். இவர் தான் அங்க ஜெயிக்கக்கூடிய குதிரை அப்படின்னு சொல்லிட்டு பந்தயத்துல இறக்கி விட தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க புதுக்கோட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே கொஞ்சம் சாதிய வாக்குகள் அப்படிங்கிறது இருக்கும். முத்தரையர் சமூகமா இருந்தாலும் சரி, கள்ளர் சமூகமா இருந்தாலும் சரி, இவங்க தான் பெரும்பான்மை. அதன் பிறகு பட்டியல் சமூகம், அதன் பிறகு இஸ்லாமிய சமூகம், கிறிஸ்துவர் சமூக வாக்குகள் எல்லாமே இருக்கு. பர்வேஸ் அவர்கள்ட்ட செலவு பண்றதுக்கான தகுதியும் இருக்கு. நல்ல இளைஞர் படையை திரட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிறதால பர்வேஸுக்கான வெற்றி வாய்ப்பு கூடுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேட்பாளர் பட்டியல்ல பர்வேஸ் அவர்களும் வரார் அப்படிங்கிறது தான் கள நிலவரம். மூன்றாவது, ரெண்டு பேருமே செல்வந்தர்கள் அப்படின்னு நான் சொன்னல, செல்வந்தரே இல்லாத ஒருத்தர் வேட்பாளர் பட்டியல்ல முன்னாடி வரார். யார் அவர் அப்படின்னா, தமிழகத்தையே புரட்டி போட்ட ஒரு ஊரான கரூரில் களமிறங்குகிறார் மதியழகன் அப்படிங்கிறது தான் தகவல். மதியழகன்ட்ட பணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்ல. மதியழகனால ஒரு மாநாட்டை கூட நடத்த முடியாது, அந்த அளவு கூட அவர்கிட்ட பணம் இல்ல. ஒரு மிடில் கிளாஸ் தான். இன்னும் சொல்ல போனா அப்பர் மிடில் கிளாஸ் கூட கிடையாது, லோயர் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி தான். பெரிய செல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தீவிர டிவிகே விசுவாசி, மாவட்ட செயலாளராக இருந்திருக்காரு. செந்தில் பாலாஜி மாதிரி பெரிய முதலைகளை இறக்கி இவரை வச்சு ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இந்த பக்கம் செந்தில் பாலாஜி, இந்த பக்கம் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள். இது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா இந்த கரூர் கலவரத்திற்கு பிறகு, இந்த கரூர் இஷ்யூக்கு பிறகு, கலவரம்னு சொல்லக்கூடாது, இஷ்யூக்கு பிறகு டிவி கேவிற்கான அனுதாப அலை அப்படிங்கிறது கரூர்ல வீசுது அப்படிங்கறத கண்கூடா பார்க்க முடியுது. இதனாலதான் பிரபல ஐந்து கட்சி அம்மாவாசை உச்சா பாலாஜி இங்க இருந்து ஓடி போய் தொண்டாமுத்தூரை தாண்டி தொண்டாமுத்தூர்ல போய் நிக்கலான்னு பார்த்தாரு. அங்க வேலுமணின்னு உடனே அடிச்சு விரட்டி விட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு போய் இப்ப கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறத துரத்திட்டு அலைகிறாரு. வாஷிங் மிஷின்லாம் கவுண்டம்பாளையத்துக்கு தான் நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். மதியழகன் கரூர் வேட்பாளர் அப்படிங்கிற முக்கிய பட்டியலில் இருக்கார். அடுத்ததா பாத்தீங்கன்னா அருண் அவர்கள், டிவிகேவோட தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர். இவர் இப்ப வந்து டைசாவில தான் குடியிருக்கிறாரு. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான குவார்டர்ஸ் அப்படிங்கிறதுலதான் இவர் விருகம்பாக்கத்தில் நிற்கலாம் அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. நான் ஏற்கனவே சொன்ன விருகம்பாக்கம் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படின்னு. அருண் அவர்கள் தன்னோட சொந்த ஊரான சேலம் மாவட்டத்தில் போட்டியிடுகிறார். இந்த தொகுதி அப்படிங்கிறது இன்னும் நமக்கு கிளியர் கட்டா தெரிய வரல. ஆனா அருண் அவர்கள் சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறதுலதான் போட்டியிடுறார். இந்த பட்டியல்ல அருண் அவர்களும் வரார் அப்படிங்கறதையும் நம்மளால உணர முடியுது. அதற்கடுத்து நாம அறிவிக்க போற நாம அறிவிக்க போற இல்ல டிவிக்கு அறிவிக்க போற முக்கியமான வேட்பாளர் ஒய்பிஎம் டிரான்ஸ்போர்ட் பாலாஜி அவர்கள். எதற்காக இவருக்கு இவ்வளவு ஹைப் அப்படின்னா, ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூரில் நிற்க போற வேட்பாளர் இவர் தான். ஆனா ஸ்டாலின் கொளத்தூர்ல நிற்பாரான்னு தெரியல. இவர் தான் கொளத்தூர் வேட்பாளர். ஸ்டாலின் தோல்வி பயம் அப்படிங்கறதால அங்கிருந்து கிளம்பி திருவாரூருக்கு ஓட போறதுக்கான பிளான்ல இருக்கார். இதை நாம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆனா ஸ்டாலினே நின்னாலும் சரி, யார் நின்னாலும் சரி, கொளத்தூர் வேட்பாளர் இந்த ஒய்பிஎம் பாலாஜி அவர்கள் தான். யார் இந்த பாலாஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நீங்க இந்த கரூர் இஷ்யூல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் எல்லாம் கூட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த பேருந்து பெரிய பஸ்ல கூட்டிட்டு வந்தாங்க பாருங்க, அந்த பேருந்தோட உரிமையாளர் தான் இந்த பாலாஜி, ஒய்பிஎம் டிரான்ஸ்போர்ட். எத்தனையோ பேருந்து டிரான்ஸ்போர்ட் நிறுவனம்கிட்ட பேசியும் இந்த ஆட்சியாளர்கள் கூப்பிட்டு அவங்க எல்லாம் மிரட்டிட்டாங்க. கரூர்ல கல்யாண மண்டபம் கிடைக்கலன்னா சென்னையில பஸ் கூட கிடைக்கல. அதையெல்லாம் தாண்டி உதவி செய்தவர் இந்த ஒய்பிஎம் பாலாஜி அவர்கள் தான். இவர் டிவிகேவில மிகப்பெரிய கோடீஸ்வரர், எவ்வளவு வேணாலும் செலவு பண்றதுக்கு தயார் நிலையில இருக்கார். இவர் தான் கிட்டத்தட்ட டிவிகேவோட ஸ்டார் வேட்பாளராக இருக்க போறார். ஸ்டாலினை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர். கொளத்தூரிலிருந்து ஸ்டாலின் பயந்து ஓடினார் அப்படின்னா அதுக்கு நாம பொறுப்பெடுத்துக்க முடியாது. இவர் கொளத்தூர் வேட்பாளர், ஸ்டாலினுக்கு எதிராக இவரை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சில தகவல்கள் அப்படிங்கிறதையும் சொல்றேன். முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, அம்பத்தூர் அம்பத்தூர் தொகுதியில பாலமுருகன் அப்படின்னு ஒரு வேட்பாளரை நிறுத்துறதுக்கான வேலைகள் நடக்குது. ஒரு ஒரு பெரிய கோடீஸ்வரர், தேவர் சமூகத்தை சேர்ந்தவர், அந்த பகுதியில நிறைய செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர், கொஞ்சம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர். பர்சனலுக்குள்ள நாம போக வேண்டியதில்லை. இவர் தான் அங்க வேட்பாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இசிஆர் சரவணன் இவரை வந்து ஆலந்தூர்ல நிறுத்துறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. ஆலந்தூர்ல ஏன் அப்படின்னா, இவர் இசிஆர் சரவணன் வந்து சோழிங்கநல்லூர்ல நிக்கல. ஏன்னா சோழிங்கநல்லூர்ல ஜேபிஆர் அவர்களோட மருமகன் தான் வேட்பாளரா நிக்கிறாரு. இந்த இந்த கரூர் சம்பவத்துல இறந்தவர்களோட குடும்பத்துல அந்த பிள்ளைகளோட கல்விக்கெல்லாம் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யபாமா குழுமம் ஒத்துக்கிச்சு பாத்தீங்களா, இவர் தான் அந்த நபர். ஜேபிஆர் அவர்களோட மருமகன் தான் சோழிங்கநல்லூர் வேட்பாளர். இசிஆர் சரவணன் ஆலந்தூர் வேட்பாளரா இருக்க போறார். அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் கேப்டன் அவர்களோட கட்சியிலிருந்து டிவி கேவில் இணைந்த தினகரன் அப்படிங்கிற ஒரு நபர் மதுரவாயல் வேட்பாளரா களமிறங்க போறார். இவரு தேமுதிக மாவட்ட செயலாளரா இருந்தவர், பெரிய கோடீஸ்வரன், இவர்கிட்டையும் பணம் அப்படிங்கிறது இருக்கு. மதுரவாயல் வேட்பாளரா இவரோட பெயர் அப்படிங்கிறது அடிபடுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே விஜய் அவர்கள் தான் விருகம்பாக்கத்துல நிக்க போறார் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. அதற்கு ஒருவேளை விஜய் அவர்கள் வேறு தொகுதியில் நின்னால் விருகம்பாக்கத்துல அருண் அவர்கள் நிக்கல, அதுல மாற்று கருத்துல அவர் சேலம் போறார். அதற்கு பதிலா சமீபத்தில் செங்கோட்டையனுடன் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த முன்னாள் கவுன்சிலர் செந்தில் பாண்டி அப்படிங்கிற ஒரு நபர் தான் வேட்பாளர். ஏன்னா இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அதிமுக வேட்பாளர் ஆகிறதுக்கான முயற்சிகள் எடுத்தாரு. அப்புறம் விருகை ரவியை தாண்டி இவரால் சீட்டு வாங்க முடியல, ரவி அங்க சீட்டு வாங்கி தோத்தாரு. இப்ப அவரு தமிழக வெற்றி கழகத்துல சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. தொகுதியை பத்தி நல்லா தெரிஞ்சவர், பணபலம் உள்ளவர், செல்வாக்கு உள்ளவர் அப்படிங்கிறதால இவரு நிக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறதும் நிறையவே இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வேட்பாளர் பட்டியல் நாம கொடுத்தோம் பாத்தீங்களா, இதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பா இருக்கக்கூடிய மா அந்த ஏரியாவுல நாலு மாவட்டத்துல அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, அதிமுகவுல சீட்டு கிடைக்காத அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, செங்கோட்டையனுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்ட டாஸ்க் இதான். அதிமுகவுல சீட்டு கிடைக்கலன்னு இருக்காங்க பாருங்க, அவங்கள எல்லாத்தையும் பேசி கூட்டுவாங்க, நம்ம சீட்டு கொடுப்போம். பெரிய ஆளுங்க, நல்ல செல்வாக்கு உள்ளவர்கள், பணபலம் படைத்தவர்கள். ஏன்னா டிவிகேல வேட்பாளர் இருக்காங்க, ஆனா காசு உள்ள ஆட்கள் ரொம்ப குறைவு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பெரிய கோடீஸ்வரர்கள் ஏடிஎம்கேலையும் dmk லையும் நிப்பாங்க. இவங்களோட டஃப் ஃபைட் அப்படிங்கிறது கொடுத்துட முடியாது. மதியழகன் மாதிரி ஏலப்பாளைகளும் இருப்பாங்க இல்லையா. அதனால அதிமுகவுல சீட் ரேஸ்ல இருந்துகிட்டு சீட்டு கிடைக்காதுன்னு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே செங்கோட்டையனை வச்சு தூக்கிட்டு வந்து டிவிகேல சீட்டு கொடுப்போம் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையனுக்கு கொடுத்த டாஸ்கா இருக்கு. அதுதான் நடக்கும். தொடர்ந்து பேசுவோம். அந்த நூறு வேட்பாளர் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உறுதியா சொல்லிட்டேன், ஒரு அஞ்சு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டதை சொல்லிட்டேன். மீதி இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியலை தொடர்ந்து உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து.